நான் கெயின். எங்களுக்கு கீழுள்ள இந்த உயிரினங்கள் வாழக்கூடிய கிரகத்தின் அழகில் நாங்கள் வாயடைத்து போய் நிற்கிறோம். வார்த்தைகள் வரவில்லை. ஆனால் எனக்குள் ஒரு சோகம், ஒரு மகிழ்ச்சி. சில ஆண்டுகளுக்கு முன் பல நட்சத்திரங்களுக்கு அப்பால், பல ஒளியாண்டுகளுக்கு அப்பால் நாம் தொலைத்தது என் மனதில் ஆறா தழும்பாய் பதிந்து விட்டது. 4.5 வருடங்களுக்கு முன்பு மிகவும் முன்னேற்றமடைந்த எமது கிரகத்தில் உள்ள நாங்கள் ஒரு கனவை துரத்தி கொண்டிருந்தோம். டெலிபோர்ட்டேஷன் மிகவும் பிரம்மாண்டமான கனவு. அந்த கனவுக்கு நாங்கள் உயிர் கொடுத்தோம். மிக துல்லியமாக எங்கு வேண்டுமானாலும் டெலிபோர்ட் செய்யக்கூடிய ஒரு கருவி இப்போது பிரபஞ்சத்தின் திறவுகோல் எங்கள் கையில் இருந்தது. ஆனால் அதிலிருந்த ஆபத்து, இந்த கருவி மூலம் எதை எங்கு வேண்டுமானாலும் டெலிபோர்ட் செய்யலாம், ஆனால் மீண்டும் கொண்டு வர இயலாது. அது ஒரு வழிப்பாதை. நாங்கள் மனிதர்களை அருகிலுள்ள கிரகங்களுக்கு அனுப்பி அந்த கருவியை சோதித்து கொண்டிருந்தோம். அண்மையிலுள்ள சூரிய குடும்பங்களுக்கு கூட எங்களது மீட்பு கப்பல்கள் அவர்களை திருப்பி அழைத்து கொண்டு வந்துவிடும். ஆனால் தவறுதலாக தொலைதூரத்தில் இருந்த ஒரு கிரகத்தின் கோஆர்டினேட்ஸுக்கு டெலிபோர்ட் செய்ய தயாராகிவிட்டது அந்த இயந்திரம். அப்போது அந்த இயந்திரத்திற்குள் நின்று கொண்டிருந்தது எனது நண்பன். கண நேரத்தில் எனது நண்பனை எங்கோ தொலைத்து விட்டது அந்த கொடிய இயந்திரம். அண்டத்தின் ஆழ்ந்த இருளில் அவன் மறைந்து விட்டான். ஏவா, அவனது காதலி, உடைந்து போய்விட்டாள். தன்னையே இழந்து விட்டதாக உணர்ந்தாள். அடுத்து என்ன என்ற கேள்வி அவள் கண்களில் பிரதிபலித்தது. நாங்கள் அனைவரும் குற்ற உணர்ச்சியில் இருந்தோம். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு போராட்டம். அமைதி சத்தமாக கத்திக் கொண்டிருந்தது. திடீரென மீண்டும் அந்த இயந்திரத்தின் சத்தம் கேட்டது. நாங்கள் அனைவரும் உடனடியாக அந்த இயந்திரம் இருந்த அறைக்கு ஓடினோம். சில ஆயுதங்களை கையில் வைத்தபடி அவனை தேடிச் செல்ல தயாராகிவிட்டாள். அது ஒரு தற்கொலைக்கு சமனான முடிவு. பரிதாபமும் நம்பிக்கையும் கலந்த முகத்தோடு இறுதியாய் ஒரு புன்னகையோடு அவள் மறைந்து விட்டாள். நானும் சென்று விடுவேன் என்று பயந்து எனது வேலையை வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டார்கள். 4.5 வருடங்களாக குற்ற உணர்ச்சியோடு ஒரு நரக வாழ்க்கை. அவனை இழந்த சோகமும் காப்பாற்ற முடியாமல் போன குற்ற உணர்ச்சியும் ஒவ்வொரு நொடியும் மனதை குத்தி கிழித்து கொண்டிருந்தது. 4.5 வருடங்களுக்கு பின்னர் விஞ்ஞானிகள் இருவழி டெலிபோர்ட்டேஷனை சாத்தியப்படுத்தினார்கள். தம்மைத்தாமே டெலிபோர்ட் செய்யக்கூடிய விண்கலங்களை வடிவமைத்தார்கள். உயர் அதிகாரிகளுடனான நீண்ட போராட்டத்தின் பின்னர் எனது நண்பனை மீட்கச் செல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அனுமதி தரப்பட்டது. நாங்கள் புறப்பட தயாராகினோம். மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை. இறுதியாக எங்கள் விண்கலம் அண்டத்தின் இருளை தேடி புறப்பட்டது. எங்கள் விண்கலம் வெறும் நம்பிக்கையை மட்டும் சுமந்து சென்று கொண்டிருந்தது. இறுதியாக நாங்கள் இங்கே வந்தடைந்து விட்டோம்.
சென்சர்கள் செயற்படத் தொடங்கியது. பல சிக்னல்களை கண்டுபிடித்தது. சேட்டலைட்டுகள் அந்த கிரகத்தை சுற்றி கொண்டிருந்தது. உயிரினங்கள், நாகரிகமடைந்த உயிரினங்கள், அவர்கள் நிச்சயம் உயிர் பிழைத்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை வந்தது. அவர்களது சேட்டலைட்டுகளை பயன்படுத்தி அந்த கிரகத்தவர்களின் வரலாற்றை படித்தோம். கிட்டத்தட்ட 3 லட்சம் வருடங்களாக இந்த கிரகத்தில் இந்த உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த கிரகத்தவர்கள் கிட்டத்தட்ட எங்களைப் போலவே உள்ளார்கள். இன்னும் தகவல்களை ஆராய்ந்தோம். திடீரென வேறொரு பிரச்சனை, time dilation. எங்கள் கிரகத்தில் 1 மணி நேரம் இவர்களுக்கு 7 வருடம். நாங்கள் 4.5 வருடம் கழித்து வந்திருக்கிறோம் என்றால் இங்கு 3 லட்சம் வருடங்கள் கழிந்திருக்கும். அவன் உயிரோடு இருக்கப் போவதில்லை. இவர்களின் பழைய கல்வெட்டுக்கள், புத்தகங்கள், குகை ஓவியங்கள் என்ன சொல்கிறது என்றால் அவர்களின் உண்மையான தொடக்கத்தை சொல்கிறது. உலகின் முதல் மனிதன் அடாம், எனது நண்பன் அடாம். அவன் மனைவி முதல் பெண் ஏவா. பயமும் நம்பிக்கையும் கலந்த இந்த பெயர்கள் இந்த பூமி முழுவதும் எதிரொலிக்கிறது. என்னை மீண்டும் கலங்க வைத்த விடயம், அவர்களின் முதல் மகனின் பெயர் கெயின். கெயின் எனது பெயர். இவர்கள் இந்த கிரகத்தை பூமி என்று அழைக்கிறார்கள். இவர்கள் தாங்கள் இந்த பூமியின் குழந்தைகள் என்று நம்புகிறார்கள். இந்த கிரகத்தின் உயிர்களிலிருந்து கூர்ப்படைந்து மனிதர்களாக வளர்ந்திருப்பதாக நம்புகிறார்கள். ஆனால் இவர்கள் அவன் குழந்தைகள், அவளின் குழந்தைகள், காலத்தை கடந்த காதலின் வாரிசுகள். இறங்கிச் சென்று இவர்களின் உண்மையான வரலாற்றை இவர்களுக்கு சொல்லிவிடலாமா? இல்லை, ஒருபோதும் இல்லை. இவர்களால் எனது கிரகம் ஹெவியஸ்தானோவுக்கும் வர முடியாது. அங்கு ஒரு வருடம் வாழ்ந்தால் பூமியில் கிட்டத்தட்ட 80,000 வருடங்கள் கடந்துவிடும். நான் இவர்களுக்கு மேல் இங்கேயே இருந்துவிடப் போகிறேன். இந்த இருளில் அவர்களுக்கே தெரியாமல், ஆனால் அவர்களை கண்காணித்து கொண்டிருக்கப் போகிறேன். எனது நண்பனின் குடும்பத்தை, அவன் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக அவர்களின் பாதுகாவலனாக. இந்த நொடியிலிருந்து அடாமின் குழந்தைகள் கைனுக்கும் குழந்தைகள். Adam's people are Cain's people.
Sci-fi Tamil YouTube சேனலுக்கு.
Subscribe செய்யுங்கள்.